பேசுங்க.
சொல்லுங்க.
எடுத்தது நாங்கள் பக்கத்தில் எடுத்துருக்குறோம். அந்த எடுத்த இடத்த விட்டுட்டு இதிலேருந்து அளந்து போகிறாங்க. உனக்கு எந்த ரூட்டோ அந்த மாதிரி செய்யணும்னா பொம்பளையே கேட்குறாங்க. ஆம்பளை ஒரு ஆம்பளை, நாலு பொ பொம்பளை, அஞ்சு பேருக்கு ஊனமற்றது ஒன்றுமே இல்லை, உயிரே போகுது. நான் அதை மாதிரி என் கையா இந்த மாதிரி இருக்குது. ச வேலை வாங்குறவங்க சரியாக சொல்லியிருந்தாக்கா மறுபடியும் இந்த மண்ணை நாங்கள் வார வேண்டிய அவசியம் இல்லை.
ஊனமுற்றவங்க ஆறு பேர் ஏழு பேர் இருக்கிறாங்க.
கிட்ட வந்து சொல்ல மாட்றாங்க. இங்கே மட்டும் உக்காந்துக்கிறாங்க. நீட்டில் அங்கே விட்டுறாங்க. நடுமையம் அசிங்கமாக கிடக்குது பாரு பட்டம். அது ஏன் விட்டா அங்கே போய் செய்கிற ஆளை இங்கே பிடிக்கணும். இந்த செய்யான்னு சொன்னால் செய்யாத போடுவாங்களா? நான் அங்கே அம்மாத்தனம் செய்துட்டேன், நான் இனிமேல் அங்கே போய் பிடுக்க மாட்டேன்றாங்க இந்த ஆளுகளும். அவங்களும் சரி, வேலை வாங்குற அதிகாரிகளும் சரியில்லை.
எழுபது ரூபா போடலாமா, அறுபது ரூபா போடலாமா,
ஏன்னா உழைக்கிறவங்க இந்த மாதிரி மாறி கொட்டிட்டு உம்மா
பத்து ரூபா போடலாமா, ஐம்பது ரூபா
ஐம்பது ரூபா
அகலம் கொட்ட சொல்கிறேன்.
போடலாமான்னு சொல்கிறாங்க
போடலாமா? ஊனமுற்று
நான் எத்தனை பைசா போடுவேன்னாக்கா நான் ஐம்பது பைசா போடுவேன், இது அஞ்சு ரூபா போடுவேன், பத்து ரூபா போடுவேன். ஆளுக்கு பத்து ரூபா தான் வரும். நீங்கள் தான் அத்தை கொண்டு தான் பிரிச்சுக்கணும்.
சொல்கிறாங்க.
போட்டா எடுக்கும்போது பத்து பேர், வேலை செய்யும் போது அஞ்சே பேர்.
யா யார்கிட்ட வேணாலும் சொல்லுங்க, கலெக்டர்கிட்ட கூட சொல்லுங்க,
அஞ்சு பேரில் ரெண்டு பேர் வரமாட்டுறாங்க.
யார்கிட்ட வேணாலும் சொல்லுங்க அப்படின்றாங்க.
ஊனமற்றது. இந்த மூணு பேர் உயிர் போகுது.
ஐயோ, அது ஏன் சொல்கிற அப்பா?
சம்பளம் சம்பளம் எவ்வளோ தான் சொல்லிக்கிறாங்க ஒரு நபருக்கு?
என்ன செய்வேன்?
எழுபது ரூபா எழுபது ரூபா ஐம்பது ரூபா நாற்பது ரூபா தான் போடுறோம்னு சொல்லிட்டு போய்க்கிறான்.
அது என்ன இது மாதிரி செய்தாக்கா என்ன பண்ணுவ?
என்ன சொல்லி போகிற?
நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லுங்க.
உங்களுக்கு முந்நூற்றி பத்தொம்போது ரூபா சம்பளம்,
ஆ
ஆ.
தெரியுதுங்களா?
ஆ
அதில் வந்து மெஷர்மெண்ட்டுன்ட்டு ஒன்றை கொண்டாந்து வச்சு அந்த மெஷர்மெண்ட்டு தான் என்ன செய்கிறாங்க.
ஆ. ஆ.